ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழை இலை அல்வாங்க. இது வந்து எங்கள் வீட்டு செவ்வாழை மரத்தில் வாழை இலை குருத்து இலையை வெட்டி நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதில் நட்ஸ் ஒன்றும் வீட்டில் அதிகமாக இல்லை, அதனால் கருப்பு திராட்சை கொஞ்சம் பாதாம் கொஞ்சம் முந்திரி இருந்தது. அதை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். என்ன இடுக்கி வச்சு பிடிக்கும்போது வழுவி உழுது விழுதுற வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தண்ணி இது?
யாரும் இடுக்கி பிடிக்கும்போது ரொம்ப கவனமாக பிடிங்க. இது செவ்வாழையோட இலைச்சாறுங்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இரும்பு சட்டியில் நம்ம வாழை இலை ஒரு குருத்தை எடுத்து நான் வெட்டி சாறு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா, அதாவது ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நல்லா சாறு எடுத்து அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். அல்வா பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். விஸ்கு வச்சு கட்டி தட்டாத அளவுக்கு கிளறுங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதுனால கட்டி தட்டும். கட்டி தட்டாத அளவுக்கு நல்லா கிளறுங்க. ஒரு குருத்துக்கு எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி அளவு வச்சுருந்தேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் தான் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருந்தேன். ரொம்ப சேர்க்கலை, கார்ன்ஃப்ளவர் மாவு ரொம்ப அதிகமாக சேர்க்கலை. ரொம்ப அல்வா வந்து ரொம்ப திக்கான பதத்துக்கு கெட்டியாக ஜவ்வு மாதிரி வந்துருங்கிறனால கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். நான் அன்றைக்கி நெய் சேர்க்கலை, தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் அல்வா கிண்டியிருந்தேன். ஆனால் வந்து அதாவது இலமா இலை கலரில் பச்சை கலர்லாம் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இது செவ்வாழையோட தண்டுங்கிறதுனால அந்த கலரில் இருந்ததான்னு தெரியலை. நல்லா கிண்டி நல்லா அதாவது நம்ம பருவமாக கிண்டி கட்டி தட்டாத அளவுக்கு மெயினாக கிண்டுறதுல தான் அல்வாவோட பதமே இருக்குது. கிண்டி கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாழை இலையோட அந்த வாசமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஒரு ஸ்பூ ஒன்றரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருந்தேன். அதுக்கு ஒரு கப் அளவு சீனி சேர்த்துருந்தேன். நல்லா மாவு வேகிற வரைக்கும் பொறுமையாக கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருந்தேன். இது அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். நட்ஸ் சேர்க்க முன்னாடி சீனி போட்டிருந்தேன். சீனி போட்டிருந்ததை வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சீனி வந்து ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ஒரு கப் சீனி, அதாவது கப் அளவுக்கு நம்ம சீனி அளவுங்கிறது ஒரு கால் கிலோ அளவுக்கு போட்டிருந்தேன். இரநூறு கிராம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கால் கிலோ இருக்காது, இரநூறு கிராம் சேர்த்துருந்தேன். நல்லா பதம், அதாவது அல்வா பதம் வர்ற வரைக்கும் திரும்பவும் நட்ஸை சேர்த்து நல்லா கிளறினேன். இப்போ கிளறும் போது வந்து நம்ம சீனி சேர்த்த பிறகு அதிகமாக அடி பிடிக்குது. அடி பிடிக்காத அளவுக்கு கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள். அல்வா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.